காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் நீத்தார் பெருமை. குறள் இருபத்தி ஏழு. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. மீண்டும், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இதன் பொருள், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்லப்படும் ஐந்தின் வகைகளையும் ஆராய்ந்து அறிய வல்லவனுடைய அறிவில் உள்ளது உலகம். மீண்டும், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்லப்படும் ஐந்தின் வகைகளையும் ஆராய்ந்து அறிய வல்லவனுடைய அறிவில் உள்ளது உலகம். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற டி வி நாராயணன், பழவந்தாங்கல்.